ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு முக்கியமான அதே சமயம் ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது என்னென்னா, இப்போ திருமலாவில் லட்டில் வந்து மாட்டு கொழுப்பும் மீன் கொழுப்பும் கலந்துருக்குன்னு ஒரு அதிர்ச்சியான விஷயந்தான் வந்து நாம் கேள்விப்பட்டுட்ருக்கோம். இது வந்து ரொம்ப மோசமான விஷயந்தான். அங்கே போனவங்க எல்லாருமே வந்து மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து விரதம் இருந்து நல்லபடியாக சைவ அசைவம் சாப்பிட்றவங்களாவே இருந்தாலுமே நாம் வந்து விரதம் இருந்து நல்லபடியாக போயிட்டு திரும்பி வருவோம். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மாட்டு கொழுப்பும் மீனோட கொழுப்பும் சேர்ந்து ஒரு பிரசாதத்தை சாப்பிட்டோங்கிறத நினைக்கிறப்ப நிறைய பேருக்கு வந்து அது ஒரு ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து சுத்த சைவம் இருந்தாலுமே வந்து அந்த விஷயம் வந்து கேள்விப்படுறப்ப நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம தெரியாமல் செஞ்ச ஒரு விஷயத்துக்கு வந்து நாம் எக்காரணத்துக்கு கொண்டும் நாம் பொறுப்பாக முடியாது. அது வந்து நம்ம தெரிஞ்சு அந்த தப்பு நம்ம பண்ணலை. அதனால் வந்து தெரியாமல் இந்த சமீபத்தில் போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டவங்க மனசை ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பிரசாதத்தை நீங்கள் வந்து மனசார வந்து அவரோட பிரசாதம் நினச்சி வாங்கி அவரை நினச்சி வாயில் போட்ட அடுத்த நிமிஷமே வந்து அது சுத்தமாயிருச்சு. அதுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அதனால் வந்து மனசை ரொம்ப குழப்பிக்காதுங்க. இது வந்து யாரோட தப்புங்கிற ஒரு கான்ட்ரவர்சிக்கு நான் வரவே இல்லை. அது வந்து அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அது தப்பு பண்ணவங்க அவங்களே பார்த்துக்கிட்டோம். நாம் என்ன சொல்கிறேன்னா, நம்ம தெரியாமல் வந்து வாங்கி சாப்பிட்டதுக்கு நம்ம எக்காரணம் கொண்டு பொறுப்பாக முடியாது. இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, புராண காலத்தில் வந்து கண்ணப்ப நாயனார் இருப்பார் இல்லைங்களா? அவர் வந்து சிறந்த சிவபக்தன். அதே சமயம் ஒரு வேடன். அவருக்கு தெரிஞ்சது வந்து விலங்குகளை வந்து வேட்டையாடி பிழைக்கிறது. அவர் எப்பவுமே வந்து அவருக்கு கிடைச்ச ஒரு விலங்கை வந்து கொண்டு வந்து அவருக்கு இறைவனுக்கு வந்து பிரசாதமாக படைச்சிட்டு அவர் போவார். அவரை பொறுத்த வரைக்கும் அது பிரசாதம். நமக்கு வந்து அது அசைவமாக இருக்கலாம். ஆனால் இறைவனும் வந்து அதை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாரு. அந்த கண்ணப்ப நாயனார் மாதிரி தான் நாம் இப்போ ஒரு அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் நாம் இருக்கோம். அவர் வந்து எப்படி இறைவனுக்கு வந்து மாம்சம் கொடுத்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் அது பிரசாதமோ, அதே மாதிரி ஏழுமலையானுக்கும் வந்து தெரியாமல் நடந்த ஒரு விஷயத்துக்கு நாம் எந்த விதத்துலையும் பொறுப்பாக முடியாது. நாம் வந்து அந்த பிரசாதத்தை கையில் வாங்கி மனப்பூர்வமாக கோவிந்தான்னு நினச்சிட்டு சாப்பிட்ட அந்த நிமிஷமே வந்து அது அசைவமே கலந்திருந்தாலுமே சுத்தமாயிருச்சு. ஏன்னா இறை நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்படிதான் நினைக்கணும். அதை நினச்சி ரொம்ப புலம்பிட்டு இருக்காம ரொம்ப வேதனையும் படாமல் எல்லாத்தையும் அவர் பொறுப்புக்கு விட்டுட்டு மறந்துருங்க, அவ்வளவுதான். நமக்கு தெரிஞ்சு அந்த தப்பும் பண்ணலை. இது வந்து ஒரு எல்லாரையும் வந்து கஷ்டத்தில் வந்து ரொம்ப வேதனையோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். அதனால வந்து இது அரசியல் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அதை பற்றி நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் வந்து இறை நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். எல்லாத்தையும் அவர் பொறுப்புக்கே விட்டு சர்வம் ஸ்ரீ சீனிவாசார்ப்பண மஸ்துன்னு சொல்லிட்டு விட்டுருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.